அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப்.
தமிழகத்தில் தேசிய புலனாய்வு முகமையின் பொய் வழக்கு பதிவுகள், அரபு பாடசாலைகளுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துதல் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு கோவை இஸ்லாமிய கூட்டமைப்பினர் கண்டனம். இந்தியாவில் தமிழகம் அனைத்து தளங்களிலும் முன்னேறி வருகிறது. குறிப்பாக கோவை மாவட்டம் அமைதியாக சிறப்பான பொருளாதார முன்னேற்றம் அடைந்து வருகிறது. அதன் அமைதியை, வளர்ச்சியை குலைக்க வேண்டும், வரும் முதலீடுகளில் இடையூறு செய்ய வேண்டும் என்கிற உள்நோக்கத்துடன் இந்து பெரும்பான்மைவாத சக்திகள் செயலாற்றி வருகின்றன. அதன் தொடர்ச்சியாகத்தான் அமைதிக்கு எடுத்துக்காட்டாய் திகழும் கோவை மாவட்டத்தை பயங்கரவாதிகளின் புகலிடம், தீவிரவாதிகளின் கூடாரம் என்கிற பொய் பிரச்சாரம். இப்பொய் பிரச்சாரத்திற்கு மறைமுகமாக உதவிகளை செய்து வருகிறது தேசிய புலனாய்வு முகமை. மதசார்பற்ற கட்சிகளின் ஆட்சிக் காலத்தில் திறமையாக, நீதியாக, சுதந்திரமாக செயலாற்றி வந்த NIA தற்போது பாசிச கொள்கைகளை அமல்படுத்தும் பாஜகவின் அதிகாரிகள் பிரிவு அணியாக செயலாற்றி வருகிறதோ என எண்ண தோன்றும் அளவிற்கு செயல்படுகிறது. தொடர்ச்சியாக தமிழகத்தில், அதிலும் குறிப்பாக கோவையில் சோதனை என்கின்ற பெயரில் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து செய்திகளை வெளியிடுவது, பொய் வழக்குகளை உண்மைப்படுத்த பொய் சாட்சி சொல்வதற்கும் அப்ரூவர் ஆகிடவும் மிரட்டுவது, ஒத்துழைக்கவில்லை என்றால் பொய் வழக்கு போடுவது, வழக்கு விசாரணைகளை வேண்டுமென்றே நீதிமன்றங்களில் தாமதப்படுத்துவது, பாதிக்கப்படும் குடும்பத்தினர்கள் உறவினர்களை விசாரணையின் பெயரால் அலைக்கழிப்பது, வழக்கு நடத்த உதவும் தன்னார்வலர்களை கண்காணிப்பு என்னும் பெயரில் முடக்குவது போன்ற மனித உரிமை மீறல்களில் ஈடுபடுவது என தொடர்ச்சியாக இஸ்லாமிய விரோத எண்ணத்துடன் NIA செயலாற்றி வருவது கண்டனத்திற்குரியது. மக்களின் வரிப்பணத்தில் ஊதியம் பெறும் NIA அதிகாரிகள் மக்களின் அமைதிக்காக, நாட்டின் நன்மைக்காக பணியாற்ற வேண்டுமே தவிர பாஜகவின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்த செயலாற்றக்கூடாது. 15 நாளில் அரபி கற்றுத்தரப்படும் என நடத்தப்படும் மொழி கற்பிப்பு மையத்தில் அரபி மொழி கற்ற ஒரு நபர் தவறு செய்தார் என்ற குற்றச்சாட்டினை காரணமாக காட்டி 7 ஆண்டுகள் தொடங்கி 10 ஆண்டுகள் வரை இஸ்லாமியர்களின் புனித குரான் மனனம், கலாச்சாரம், மார்க்க நெறிகள் மற்றும் உலக கல்விகளை சான்றிதழுடன் கற்றுக் கொடுக்கும் நூற்றாண்டுகளை கடந்த இஸ்லாமிய குருகுலங்களான மதரசாக்களை, அரபிக் கல்லூரிகளை தொடர்புபடுத்தி களங்கப்படுத்தும் கருத்துருவங்களை ஏற்படுத்துவது கடும் கண்டனத்திற்குரியதாகும். தமிழக அரசும் மத சார்பற்ற கட்சிகளும் நாட்டு நலன் கருதி இப்பிரச்சினையில் மௌனம் கலைக்க வேண்டும். இதில் இருக்கும் தவறான உள்நோக்கங்களை கொண்ட NIAவின் செயல்பாடுகளை கேள்விக்குள்ளாக்க வேண்டும். சரி செய்யும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் கோவை இஸ்லாமிய கூட்டமைப்பு கேட்டுக்கொள்கிறது.
இஸ்லாமியர்கள் பங்கெடுத்து வருகிறார்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. இந்த சூழ்நிலையில கடந்த 4 நாட்களுக்கு முதல்ல இஸ்லாமிய தீவிரவாதிகள் கைது என்கிற செய்தி பரப்பப்படுது. கைது செய்யப்பட்டவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள். அவர்கள் கடந்த 2.5 ஆண்டுகளாக இந்த என்ஐஏ விசாரணைக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பல கட்டங்கள் விசாரணைக்கு பிறகு அவர்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லைன்னு பல முறை என்ஐஏ வந்து அவர்களை திருப்பி விசாரணை முடித்து அனுப்பி இருக்கிறாங்க. இப்ப ஏன் அவர்களை வந்து அந்த வழக்குல அவர்களும் தீவிரவாதிகள் தான் அப்படின்னு சொல்லி அந்த வழக்குல ஏன் அவர்களை இணைக்கிறாங்கன்னு சொன்னா, அவர்கள் ஏற்கனவே என்ஐஏ குற்றச்சாட்டப்பட்ட சிறைவாசிகளுக்கு எதிரான பொய் சாட்சி சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டாங்க. அந்த பொய் சாட்சி சொல்லாத காரணத்தினால இன்னைக்கு அவர்களும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு அவர்களும் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே சிறையில் என்ஐஏ வழக்கில் சிறையில் இருக்கக்கூடிய அசாருதீன் என்பவர் அவர் மீது ஏற்கனவே போடப்பட்ட வழக்குல அப்ரூவர் ஆகவில்லை என்ற காரணத்திற்காக அவர் மீதும் பொய் வழக்கு போடப்பட்டிருக்குது. அது போக என்ஐஏவால் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்க அப்ரூவர் ஆகவில்லை என்றால் பல வழக்குகள் உங்கள் மீது போடுவோம் என்கிற மிரட்டல்கள் என்ஐஏ அவர்களால் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அவருடைய குடும்பத்தார்கள் மிரட்டப்படுறாங்க. அவருடைய உறவினர்கள் விசாரணை என்கிற பெயரில் அலைகடிக்கப்படுறாங்க. அவர்களுக்கு சட்ட ரீதியாக உதவி செய்யப்படக்கூடிய தன்னார்வலர்கள் மிரட்டப்படுறாங்க. கண்காணிப்பு என்ற பெயரில் முடக்கப்படுறாங்க. இது அப்பட்டமான மனித உரிமை மீறலாக இருக்கு. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் இந்த என்ஐஏவுடைய உள்நோக்கமுள்ள செயல்பாடுகளை கேள்விக்குள்ளாக்க வேண்டும். தமிழக அரசு அவருடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்த வேண்டும். அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்திலே தீவிரவாத முத்திரை குத்தி இங்க நடக்கக்கூடிய வளர்ச்சிகளை முடக்கக்கூடிய அந்த நோக்கம் உள்ள இந்த செயல்பாடுகளை தமிழக அரசாங்கம் கேள்வி கேட்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம். இதன் வாயிலாக தமிழக அரசுக்கு தெரியப்படுத்திருக்கிறது அந்த பத்திரிகையாளருடைய நோக்கம்.